Avi Ulagin Vidhigal. புவியுலக குழந்தைகள் ஆவியுலகுடன் எப்படி தொடர்பு கொண்டிருக்கின்றனர்? ஒரு தாயின் கருவறையில் உள்ள ஒரு குழந்தை ஆவியுலகுடன் வலிமையான தொடர்பு கொண்டுள்ளது. அக்காலம் நெடுகிலும் சூழ்நிலை தன்னுடைய ஆன்மீக வளர்ச்சியை பாதிக்கக்கூடும் என்று அக்குழந்தை நினைத்தால் அதனால் ஆவியுலகிற்கு திரும்ப சென்றுவிட முடியும். அதன் உடலை இன்னொரு ஆன்மா ஆக்கிரமித்துக் கொள்ளும். அக்குழந்தைக்கு தன் தாய் இனி தேவையில்லை என்றாலும் கூட அதன் தாய்க்கு இறந்த நிலையில் ஒரு குழந்தை பிறக்கும் என்று அர்த்தமாகி விடாது. அது அவளுடைய கர்மவினையாக இல்லாத பட்சத்தில் அக்குழந்தையின் உடலை இன்னொரு ஆன்மா சுவீகரித்துக் கொள்ளும். கருவறையில் இருக்கின்ற ஒரு குழந்தையின் ஆழ்மனம் விசாலமாக இருப்பதால் அக்குழந்தை அதிக ஏற்புத்தன்மை கொண்டதாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது முக்கியம். அக்குழந்தை இன்னும் ஆவியுலகுடன் தொடர்பு கொண்டிருக்கிறது. தன்னுடைய பெற்றோரின் நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. நேர்மறையாகவும் மனநிறைவோடும் இருங்கள். எதிர்மறையான எதுவும் உங்கள் குழந்தையை அண்டாமல் பார்த்து கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டாக, நீங்கள் வருத்தமாக இருக்கும்போது உங்கள் குழந்தை அந்த எதிர்மறை ஆற்றலை கிரகித்துக் கொள்கிறது. தன் தாயின் எண்ணங்களும் உணர்வுகளும் ஒரு குழந்தையின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நீங்கள் தொடர்ந்து எதிர்மறையாகவும் தவறான பாதையில் சென்று கொண்டும் இருந்தால் உங்கள் கருவறையில் ஒரு நல்ல ஆன்மாவாக இருக்கின்ற உங்கள் குழந்தை ஆவியுலகிற்கு திரும்பிச் சென்றுவிடக்கூடும். ஆன்மீக ரீதியாக தாழ்ந்த நிலையில் இருக்கின்ற இன்னொரு ஆன்மா உங்கள் குழந்தையின் இடத்தை எடுத்துக்கொள்ளக்கூடும். அதன் இடத்தை எடுத்துக்கொள்ள வேறு எந்த ஆன்மாவும் வரவில்லை என்றால் உயிரற்ற குழந்தை ஒன்று பிறக்கும். பொதுவாக ஒரு குழந்தை பிறந்து பேசும் பருவத்தை எட்டும் வரை ஆவியுலகுடன் அது தொடர்பு கொண்டிருக்கிறது. அதன் பிறகு ஆவியுலகை பற்றிய எந்த நினைவும் அக்குழந்தையின் ஸ்தூல மனதிற்கு இருப்பதை ஆழ்மனம் அனுமதிப்பதில்லை. ஓம். தொடரும்.